நம்ம பார்க்க போகிற அற்புதமான பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வருஷத்தோட கடைசி பிரதோஷ நாளில் நம்ம சிவபெருமானை எப்படி வழிபட வேணும், சிவபெருமானுடைய அருளை பெறுவதற்கு பிரதோஷ நாளில் நம்ம மறந்து கூட செய்யக்கூடாத தவறுகள் என்ன என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. எப்பயுமே வீட்டில் சண்டையும் சச்சரவுமாக இருக்குதா, ஒரு விதமான மன அழுத்தமாகவே உங்களுக்கு இருக்குதா, திருமண வரன் கைகூடுற மாதிரி வந்து தள்ளி கொண்டே போய்கிட்டு இருக்குதா, இது போன்ற பிரச்சனைகளுக்கு இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்குறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கு இறைவா போற்றி என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் 3 முறை பதிவிடுங்க. சிவபெருமானுடைய அருளை பெறுவதற்கு ரொம்பவே முக்கியமான நாளாக சொல்லக்கூடியது பார்த்திங்கன்னா பிரதோஷ நாளாகுங்க. இந்த நாளில் பார்த்திங்கன்னா தேவர்களும் சிவபெருமானை வழிபட்டு வேண்டிய வரங்களை பெற்றதாக சொல்லப்படுதுங்க. அந்த நேரத்தை தான் பிரதோஷ வேலை அப்படின்னும் அழைக்கிறாங்க. இந்த பிரதோஷ வேலையில் சிவபெருமான் நந்தியோடைய இரு கொம்புகளுக்கு இடையில ஆனந்த தாண்டவம் ஆடி அனைவருக்கும் ஆசி வழங்குவதாக ஐதீகமாக சொல்லப்படுதுங்க. இந்த நேரத்தில் நம்ம என்ன செய்தால் சிவபெருமானுடைய அருளை எளிமையான முறையில் நம்மளால் பெற முடியும் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம சிவபெருமானை வழிபடுவதற்கு எவ்வளவோ விரத நாட்கள் இருந்தாலும் கூட மாதந்தோறும் வருகிற திரையோதசி திதி சிவ வழிபாட்டிற்கு உரிய நாளாக சொல்லப்படுதுங்க. இந்த நாளில் நம்ம சிவபெருமானுடைய அருளை பெறுவதற்காக பிரதோஷம் விரதம் கடைபிடிச்சிட்டு வருவது வழக்கமாகுங்க. வளர்ப்பிறை மற்றும் தேய்பிறை என மாசத்துக்கு 2 முறை பிரதோஷ விரதமானது வருதுங்க. இந்த நாளில் நம்ம விரதம் இருந்து சிவபெருமான பக்தியோடு வழிபட்டோம் அப்படின்னா நம்முடைய விருப்பங்கள் அனைத்துமே நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் செல்வ வளமும் அதிகரிக்கும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுது. மேலுமே பார்த்திங்கன்னா நம்ம பிரதோஷ விரதத்தை பக்தியோடு கடைப்பிடிச்சிட்டு வந்தோம்னா நம்முடைய பொருளாதாரத்தில் நல்ல வளர்ச்சி கிடைக்குங்க, மன அமைதி கிடைக்கும், வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளிலிருந்தும் நம்ம விடுபட முடியுங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா 2025ஆம் ஆண்டு வரக்கூடிய கடைசி பிரதோஷமான டிசம்பர் 17ஆம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு வந்திருக்குதுங்க. இந்த நாளில் நம்ம விரதம் இருந்து பிரதோஷ வேளையில் 3 முக்கியமான விஷயங்களை நம்ம செஞ்சோம் அப்படின்னா நமக்கு வரவிருக்கக்கூடிய 2026ஆம் ஆண்டு சிவபெருமானுடைய அருளால் சிறப்பாக மாறும் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. இது மார்கழி மாதத்தில் வரக்கூடிய பிரதோஷம் அப்படிங்கிறதுனால இந்த பிரதோஷ நாளில் பெறக்கூடிய சிவபெருமானுடைய அருள் அடுத்து வரக்கூடிய ஆண்டு முழுவதும் நம்முடைய வாழ்க்கையில் அதிகமான நன்மைகளை கொண்டு வந்து சேர்க்குங்க. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா 2025ஆம் ஆண்டோட கடைசி பிரதோஷம் டிசம்பர் 17ஆம் தேதி வருதுங்க. அதே போல் அடுத்த வருஷம் பார்த்திங்கன்னா, அதாவது 2026ஆம் ஆண்டு புத்தாண்டு பிறக்கக்கூடிய நாள்லேயே பிரதோஷமானது வருது அப்படிங்கிறது கூடுதல் சிறப்பானதாக சொல்லப்பட்டிருக்குதுங்க. இந்த வருஷத்தோட கடைசி பிரதோஷ நாளில் நம்ம செய்ய வேண்டிய முக்கியமான 3 விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்குதுங்க. இப்படி நம்ம செஞ்சோம்னா நம்முடைய வாழ்க்கை ரொம்பவே சிறப்பாக இருக்கும், வரக்கூடிய வருஷம் பார்த்திங்கன்னா சிறப்பாக அமையும் அப்படின்னு சொல்லப்படுது. பிரதோஷ நாளில் நம்ம சரியான முறையில் சிவபெருமான வழிபாடு செய்ய வேணுங்க. அன்றைய நாளில் அதிகாலையில் எந்திரிச்சு நம்ம குளித்து விட்டு சுத்தமான ஆடைகளை அணிந்து கொள்ள வேணுங்க. அதே போல் நம்முடைய மனதில் பக்தியோடு நம்முடைய விரதத்தை சிவபெருமானை நினைத்து நம்ம தொடங்க வேணுங்க. அன்றைய நாளில் ஒரு செம்பு பாத்திரத்தில் தண்ணீர் நிரப்பி வைக்க வேணும். அதை கொண்டுட்டு போய் நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய சிவலிங்கத்துக்கோ இல்லைன்னா நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய, அதாவது கோவிலில் இருக்கக்கூடிய சிவலிங்கத்துக்கோ நம்ம அபிஷேகம் அன்றைய நாளில் செய்வது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. அதே போல் அந்த தண்ணீரை கொஞ்சமாக எடுத்துகிட்டு போய் எள் கலந்து சிவனுக்கு அபிஷேகம் செஞ்சோம் அப்படின்னா சிவபெருமானுடைய அருளை நம்ம எளிமையான முறையில் பெற முடியும் அப்படின்னு ஐதீகமாக சொல்லப்படுதுங்க. அதே போல் பார்த்திங்கன்னா வில்வ இலையில் ஸ்ரீ ராமஜெயம் எழுதி அதை இலைகளை கொண்டுட்டு போய் சிவலிங்கத்துக்கு நம்ம அர்ச்சனை செய்து பிரதோஷ நாளில் நம்ம வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. இது சிவபெருமானுக்கு ரொம்பவே விருப்பமான சிறப்பாக வழிபடுவாக சொல்லப்படுதுங்க. அதே போல் பிரதோஷ நேரத்தில் பஞ்ச உபசார பூஜை செய்து நம்ம வழிபடுவது நமக்கு உயர்வான பலன்களை பெற்றுக் கொடுக்குங்க. அதாவது பார்த்தீங்கன்னா சந்தனம் சாத்துதல் நிலம், பூக்கள் தூவுதல் வானம், தூபம் கட்டுதல் காற்று, தீபம் கட்டுதல் நெருப்பு மற்றும் பார்த்திங்கன்னா நெய்வேத்தியம் படைத்தல் நீர், உணவு போன்றவற்றை குறிக்குதுங்க. இவை பஞ்சபூத தத்துவத்தை அடிப்படையாக கொண்டது அப்படின்னும் சொல்லப்படுது. இந்த வருஷத்தோட கடைசி பிரதோஷ நாளில் நம்ம மூணாவதாக செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிரதோஷ நேரத்தில் சிவபெருமானுடைய மந்திரங்களை நம்ம சொல்வது மட்டும் இல்லாமல் நம்ம சிவபெருமான மனமுருகி பக்தியோடு பிரார்த்தனை செய்வது ரொம்ப ரொம்ப முக்கியமானதாகுங்க. இப்படி நம்ம வேண்டிக் கொள்வதனால சிவபெருமானுடைய ஆசை கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் செல்வ வளமானது சேர்ந்து கொண்டே இருக்கும் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. நம்ம செஞ்சுட்டு வரக்கூடிய தொழிலில் நல்ல வளர்ச்சி இருக்குங்க. வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து விடுதலையானது கிடைக்கும், மன அழுத்தத்திலிருந்து விடுதலையானது கிடைக்கும் அப்படின்னும் சொல்லப்படுது. அதோடு நம்முடைய குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அமைதியும் நிலைத்திருக்குங்க. 2025ஆம் ஆண்டு கடைசி பிரதோஷ அன்னைக்கு செய்ய வேண்டிய இந்த எளிமையான வழிபாடை நம்ம விரதம் இருந்து 2026ஆம் ஆண்டை ஒளிமயமானதாகவும் தெய்வீக அருள் நிறைந்ததாகவும் மாறும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுதுங்க. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அற்புதமான பிரதோஷம் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் கடைசி பிரதோஷமாக வரக்கூடியது புதன்கிழமை நாளில் வந்திருக்குதுங்க.
பிரதோஷ விரதம் சிவபெருமானுடைய அருளை பெறுவதற்கு மிக முக்கியமான விரதங்கள்ல ஒன்றாக சொல்லப்படுதுங்க. இந்த விரதம் சில குறிப்பிட்ட நாள் மற்றும் மாசத்துல வரும்போது அது சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்பட்டிருக்குது. புதன் அப்படிங்கிறது செல்வத்தையும் நாணத்தையும் அள்ளித்தரக்கூடிய ஒரு பொன்னான நாளாகுங்க. இந்த நாளில் யார் ஒருவர் விரதம் இருந்து பிரதோஷ வழிபாடு செய்யறாங்களோ அவங்களுடைய வாழ்க்கையில செல்வ வளமானது பெருகுங்க. செல்வம் அப்படிங்கிறது பணம் மட்டும் இல்லைங்க, அருள் செல்வம், அறிவு செல்வம், ஆரோக்கியம், குழந்தை செல்வம், திருமண பாக்கியம், குடும்ப ஒற்றுமை என 16 வகையான செல்வங்களை குறிப்பதாகுங்க. இந்த 16 வகையான செல்வங்களை பெற புதன்கிழமையில வரக்கூடிய பிரதோஷ வழிபாடு ரொம்பவே சிறப்பு வாய்ந்த நாளாக சொல்லப்பட்டிருக்குதுங்க. அப்படிப்பட்ட புதன்கிழமையில வரக்கூடிய பிரதோஷ விரதத்தை கடைபிடிக்கக்கூடியவங்க செவ்வாய்க்கிழமை மாலை நேரத்திலேயே நீங்க குளித்து விட்டு சிவாலயத்துக்கு சென்றோ இல்லைன்னா வீட்டிலிருந்தோ சிவ வழிபாட்டு நீங்கள் தொடங்க வேணுங்க. நீங்கள் தொடங்கும்போது ஓம் நமச்சிவாயா என்ற மந்திரத்தை கிழக்கு திசை பார்த்தபடி அமர்ந்து நீங்கள் 108 முறை உச்சரிக்க வேணுங்க. அதற்கு பிறகு இரவு நேரத்தில் எளிமையான உணவை எடுத்துக்கொண்டு நீங்கள் உறங்க வேணுங்க. பிரதோஷ நாளான புதன்கிழமை காலையில் நீங்கள் எந்திரிச்சு குளித்து விட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு செருப்பு போடாமல் நடந்து சென்று நீங்கள் சிவபெருமானையும் நந்திய பகவானையும் வழிபட வேணுங்க. நான் புதன்கிழமை பிரதோஷ விரதம் இருக்கிறேன், என்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை செல்வ தடைகளும் காணாமல் போக வேணும் அப்படின்னு நீங்கள் வேட்டி கொண்டு கோவில்லையே கொஞ்ச நேரம் அமர்ந்து 108 முறை ஓம் நமச்சிவாயா என்ற மந்திரத்தை கொடிமரத்துக்கு பக்கத்துலேயோ இல்லைன்னா தலை விருட்சகத்திற்கு பக்கத்துலேயோ இல்லைன்னா நந்திய பகவானுக்கு பக்கத்துலேயோ நீங்கள் கொஞ்ச நேரம் உட்கார்ந்து நீங்கள் உச்சரிக்க வேணுங்க. அதற்கு பிறகு அன்றைய நாளில் மாலை நேரத்தில், அதாவது பிரதோஷ நேரமான 4 மணிக்கு சிவாலயத்துக்கு சென்று நந்திய பகவானுக்கு அருகம்புல் மாலை அணிவிச்சிங்க அப்படின்னா உங்கள் தொழிலில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்துமே விலகிவிடுங்க. சிவனுக்கு நீங்கள் அன்றைய நாளில் அர்ச்சனை செய்வது ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாகுங்க. பிரதோஷம் நடக்கக்கூடிய மாலை 4:30 மணி முதல் 6:30 மணி வரையிலான நேரத்தில் உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தேவதைகளும் தெய்வங்களும் நேர்மறையான எண்ணம் கொண்ட சக்திகள் சித்தர்கள் அங்கு கூடி சிவபெருமான தரிசனம் செய்வதாக ஐதீகமாக சொல்லப்பட்டு வருதுங்க. அந்த நேரத்தில் நம்ம கோவிலில் எந்த வேலையாவது செய்தால் அவர்களுடைய பார்வை நம்ம மீது படுமாங்க. நம்முடைய வாழ்க்கையும் அவர்கள் பார்வையால் பிரகாசமாக மாறிவிடும். அது மட்டும் இல்லாமல் நம்ம செஞ்ச பாவங்கள் அனைத்துமே விலகிவிடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அன்றைய நாளில் கோவிலில் தயிர் சாதம் தானமாக வழங்குபவங்களுக்கு நீண்ட நாள் தடைப்பட்டு இருக்கக்கூடிய காரியங்கள் அனைத்துமே நிறைவேறும் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. அங்கே இருக்கக்கூடிய காமதேனு, அதாவது பசுவிற்கு 4 மஞ்சள் நிறத்தில் வாழைப்பழத்தை நம்ம அன்றைய நாளில் கொடுப்பது ரொம்பவே சிறப்பானதாகுங்க.
புதன்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷ நாளில் நம்ம விரதம் இருந்து சிவபெருமானை வழிபட்டோம்னா நம்ம செஞ்ச அனைத்து விதமான பாவங்களும் விலகி நமக்கு நன்மையானது பெருகுங்க. நம்முடைய கஷ்டங்கள் அனைத்துமே தீர்ந்துவிடும். அதுலேயும் சில குறிப்பிட்ட நாளில் வரக்கூடிய பிரதோஷம் ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாகுங்க. இந்த நாளில் நம்ம விரதம் இருந்து வழிபட்டோம்னா கிரக தோஷம் போன்ற அனைத்து தோஷங்களும் விலகிவிடுங்க. நம்ம தொடர்ந்து பிரதோஷ விரதத்தை 12 வருஷங்கள் கடைப்பிடிச்சிட்டு வந்தோம்னா சிவ கணங்களில் ஒருவராகி சிவனுக்கு தொண்டு செய்யக்கூடிய பாக்கியமானது நமக்கு கிடைக்குங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா பிரதோஷ விரதத்தை தொடர்ந்து கடைப்பிடிச்சிட்டு வருவங்களுக்கு அனைத்து விதமான துன்பங்களும் விலகி சகல நன்மைகளும் வந்து சேரும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த பிரதோஷ நேரத்தில் நம்ம சிவபெருமான வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. மேலுமே சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவியுடைய பரிபூர்ணமான அருளை நம்மளால் பெற முடியுங்க. சுக்லபட்சம் கிருஷ்ணபட்சம் என மாசத்திற்கு 2 பிரதோஷங்களானது வருவது வழக்கமாகுங்க. அப்படி திங்கட்கிழமையில வரக்கூடிய பிரதோஷம் சோமவார பிரதோஷம் அப்படின்னு அழைக்கப்படுது. அதே போல் சனிக்கிழமையில வரக்கூடிய பிரதோஷத்தை சனி மகா பிரதோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் புதன்கிழமையில வரக்கூடிய பிரதோஷம் அதீத விசேஷமானதாகுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா புதன்கிழமை நாள் அப்படிங்கிறது ரொம்பவே மங்களகரமான நாளாக சொல்லப்பட்டிருக்குது. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. புதன்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷத்தன்னைக்கு நம்ம விரதம் இருந்து வழிபட்டோம் அப்படின்னா செல்வ வளமானது பெருகும் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. மேலுமே பிரதோஷ நாளில் நம்ம புதன்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷ நாளில் விரதம் இருப்பது ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாகுங்க. ஒவ்வொரு கிழமையில் வரக்கூடிய பிரதோஷத்திற்கும் ஒவ்வொரு விசேஷ பலன்கள் இருக்குதுங்க. அந்த வகையில் புதன்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷமானது 16 வகையான செல்வங்களையும் அள்ளி தரக்கூடிய அற்புதமான பிரதோஷமானமாகுங்க. திருமணமாகாதவங்க புதன்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷ நாளில் சிவபெருமானையும் பார்வதி தேவியும் வேண்டிக் கொண்டு விரதம் இருந்தாங்க அப்படின்னா சீக்கிரமாகவே திருமண வரனானது கைகூடி வருங்க. அது மட்டும் இல்லாமல் நல்ல வாழ்க்கை துணையானது அமையுங்க. அதே போல் குழந்தை பேறு இல்லாதவங்களும் புதன்கிழமை நாளில் வரக்கூடிய பிரதோஷ நாளில் வழிபட்டாங்க அப்படின்னா குழந்தை பாக்கியமானது சீக்கிரமாகவே கிடைக்குங்க. குடும்ப ஒற்றுமை மேலோங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த பதிவில் இந்த வருஷத்தோட கடைசி பிரதோஷ நாளில் நம்ம சிவபெருமானை எப்படி வேண்டிக் கொள்ள வேணும், நம்ம எப்படி வழிபாடு செய்ய வேணும் அப்படின்னு விரிவாக சொல்லியிருக்கிறேங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.